இப்போ என்ன பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இது எங்கள் அப்பாவை யா இதுவரையும் அறிமுகப்படுத்தலை. இன்றைக்கி முத முதையாக இன்னிலேருந்து இனிமேல் எங்கள் அப்பா வந்து இந்த வீடியோவில் வருவாங்க. விவசாயத்தை பற்றி அவங்க வந்து விவசாயத்திலே வந்து எனக்கு முன்னாடியிலேருந்து ஐம்பது அறுபது வயசு ஆகுது. அறுபது வருஷமாக இன்றைக்கி அவங்க விவசாயத்தை பற்றி ஃபுல்லாகவே தெரியும். எங்களுக்கு தெரியாததெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அவங்கள வச்சு இப்போ உங்களுக்கு ஒரு புது ஒரு அறிமுகம் தெரிய வைக்கிறேன் பாருங்கள். அப்பா, நேர்களுக்கு இந்த விவசாயம் அந்த இப்போ பண்ணுறீங்கல்ல, இப்போ இந்த சைடெலாம் அறுக்குறீங்களே, இதனால நீங்கள் நேர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
ஆ ஆ அம்மா ஆமாம். இது வந்து இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ஆள் கிடைக்கல.
ம் ம் ம்
ஆள் கிடைக்காதனால இந்த அரைப்ப ரூபாய் யாரும் கிடையாது.
ம்
அரைப்ப ரூபான்னா அரைப்ப ரூபா தெரியாது, அரைப்ப ரூபா இது அரைப்ப யாருக்கும் தெரியாது.
ம்
அரைப்ப யாருக்கும் தெரியாது, பில்லர் தெரியாது.
ம் ம்
விவசாயி நான் வந்து ஒரு ஐம்பத்தி அறுபத்தி நாலு வயசு ஆகுது.
ம்
அறுபத்தி நாலு வயசில் நான் வந்து இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இயற்கை விவசாயம் தான் நல்லா பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
என்னோடய உழைப்பு நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் ஆள் கிடைக்கிறதுனால மிஷின் வருது.
ம் ம்
நெல் விலையும் சரியில்லை.
ம்
நெல் விலை சரியில்லாததுனால இப்போ சைடு அறுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
அடுத்து வேறு வழி இல்லை.
ம்
வியாபாரியும் வந்து நெல் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
அதுலேயும் வந்து அந்த ஈரப்பதம்னு சொல்லி ரொம்ப அநியாயம் கட்டி அடிக்கிறாங்க.
ம்
டிஎன்சியில் காய வைக்கணுங்கிறாங்க.
ம் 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 நஷ்டம்தான் வரும்.
காய வைக்கிறதுனா ஆள் செலவு நிறையா ஆகுது. அறக்கிறதுக்கு ரொம்ப சம்மந்தம் கிடையாது. நஷ்டம்தான் வரும். என்ன பண்ணுறது தெரியல.
என்னென்னு பண்ணுறது தெரியல.
அது வந்து என்ன பண்ணுறதுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, விவசாயி என்ன பண்ணுறது, ஏதாவது பண்ணி ஏதாவது வந்து பண்ணணும்.
ஆ ஆ ஆ யாராவது கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஆதரவு சப்போர்ட் பண்ணணும்.
கவர்மெண்ட்டே செய்ய கவர்மெண்ட்டு செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
வா செய்ய மாட்டேங்கிறாங்க.
கவர்மெண்ட் செய்ய மாட்டேங்கிறாங்க. எல்லா விவசாயியும் போராட்டம் பண்ணி தான் இருக்காங்க.
ஆ பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பண்ணி பிரயோஜனம் இல்லையா?
ம் நீங்கள் எல்லாருமே இந்த விவசாயத்தை நம்பி தான் எல்லாருமே வாழ்கிறோம்.
விவசாயத்தை விவசாயம்னா விவசாயம் இல்லைன்னா உலகமே கிடையாது.
உலகமே கிடையாது. ஆ அன்னம் தான்.
இந்த அன்னம் தான். இந்த விவசாயம் இல்லைன்னா நாரிபுரம் தமிழ்நாடு, உலகமே நாரிபுரம்.
ஆமாம், உலகமே அன்னத்துக்கு மொழிதானமே வந்து விவசாயம்தான்.
ஆமாம், விவசாயம் விவசாயி இல்லைன்னா தமிழ்நாடே கிடையாது.
ஒன்றுமே கிடையாது. எதுவுமே இல்லை.
பணம் இருந்து பணத்தை திங்க முடியும், காசை திங்க முடியும்.
ஒன்றுமே திங்க முடியாது. எதுவுமே திங்க முடியாது.
அரிசி இருந்தாலும் சோறு இருந்தாலும் திங்கலாம், அரிசி இருந்தாலும் திங்கலாம்.
ஆமாம், இங்கே பாருங்கள் நேயர்களே, எவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு இருந்தால், இவங்க மனசில் எவ்வளோ குமுறல் இருந்தால் என்ன சொல்கிறாங்க.
மூணு மாதம் ஆகுது, மூன்றரை மாதம் ஆகுது, நாலு மாதம் விவசாயம்.
ம்
இது வெள்ளம் அடிச்சு அப்புறம் நல்லா சாஞ்சி கிடக்கு கண்ணா அப்படின்னு.
ஆ பாருங்கள், சாஞ்சி கிடக்கு பாருங்கள். இந்த மாரி இருந்தால் அவங்க போட்ட முதல்ல எப்படி எடுப்பாங்க?
என்ன பண்ண முடியும் விவசாயி? என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றுமே பண்ண முடியாது.
இப்போ அது அது வியாபாரி கேட்டால் வியாபாரி வந்து ரொம்ப அழிஞ்ச வேலையை கேட்குறாங்க. டிஎன்சிக்கு போனாக்கா டிஎன்சி வந்து அவன் அவன் மூட்டைக்கு இருபது ரூபா கேட்குறான், ஒரு சிப்பத்துக்கு இருபது ரூபா கேட்குறான். அவனுக்கு கொடுக்கறதா ஏற்று கூலி இறக்கு கூலி கொண்டு காய வைக்கணுங்கிறாங்க. அதுக்கு செலவு, சம்பளம் இதெல்லாம் யார் கொடுக்கறது?
இதெல்லாம்
இதில் எங்கள் தலைலாம் அடிக்குது.
எல்லாமே நம்ம த விவசாயத்தில் தான் விடியுது. இதில் நீங்கள் பார்க்குற அனைத்து நேயர்களும் அனைத்து விவசாய நண்பர்களும் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. விவசாயம் எல்லாமே சேர்ந்தால் அவங்கவுங்களுக்கு உள்ள சலுகை கண்டிப்பாக கிடைக்கும். இந்தமாரி இவங்களையும் இவங்க தான் எங்கள் அப்பா. எங்கள் சேனலில் மொத மொதல் எங்கள் அப்பாவை அறிமுகப்படுத்துகிறேன். விவசாயத்துக்குன்னு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க இவங்கள மாரியே நீங்களும் எங்கள் அப்பா மாதிரி அண்ணாமார்கள் தம்பிமார்கள் எல்லாருமே சரி, விவசாயம்தான் நமக்கு நாட்டில் முதல் முதல் உரிமை. எது எதையும் மறந்துடாமல் எல்லோரும் சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் இதே மாரியே எங்கள் அப்பா இனி டெய்லியும் ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு நெல்லை பற்றி இன்னும் சொல்லுவாங்க.
சோத்துக்காக செய்யுங்க, சாப்பாட்டுக்காக செய்யுங்க.
இதேமாரி எந்த இது எப்படி வைக்கணும், எப்படி விவசாயம் பண்ணணும், எதை எதை என்னென்ன வழிமுறையில் பண்ணணும், இவங்க இத்தனை வருஷமாக இருக்காங்க, இதில் இப்படி தான் செய்யணுங்கிற வரையும் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. கவலைப்படாதீங்க. நீங்கள் கேட்குற ஒவ்வொரு டீட்டெயிலுக்கும் கமெண்டில் கேளுங்க, அவங்களே நேரடியாக உங்களுக்கு லைவ் போட்டு கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதுக்கு எம்எஸ் மீடியா என்றைக்குமே ஆதரவு கொடுக்கும். இதை நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இதில் வந்து என்எல்ஆர், இந்த நெல்லோட பேர் என்எல்ஆர்.
ஆ என்எல்ஆர்
நான் அது வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக போடுறேன்.
பதினஞ்சு வருஷமா.
போன வருஷம் வந்து ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா விட்டுச்சு.
ம் ஆ
இந்த வருஷம் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு இரநூறுவாய்க்கு கேட்குறாங்க.
ஆ
இது நமக்கு நஷ்டம் நிறையா வரும் போல் இருக்குது. இது யார் ஈடு கட்டுறதுன்னு தெரில.
நிறையா வரும் இருக்கு. யார் ஈடு கட்டுறது? இதுக்கு யார் சப்போர்ட் பண்ணணும்? கவர்மெண்ட் தான் சப்போர்ட் பண்ணணும்.
கவர்மெண்ட்டு சப்போர்ட்டு பண்ணாது போல் இருக்கு.
சப்போர்ட் பண்ணாது. அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறது.
கவர்மெண்ட் வந்து ஈரப்பதமே ஈரப்பதம் வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் விவசாய பேர் போராடி கேட்குறாங்க, அதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ
அதே பாருங்க, வரப்பில் உளுந்து போட்டிருக்கோம்.
ம்
இதை பாருங்க, வரப்பில் உளுந்து போட்டிருக்கோம்.
ஆ
இது மாதிரி வீட்டுக்கு ஆகுன்ட்டு வயல்லாம் விளைய மாட்டேங்குது.
ம்
எல்லாம் வந்து விவசாயம் இந்த இந்த மேட்டூர் தண்ணி வர மாட்டேங்குது. எல்லாம் கடலில் தான் போகுது.
கண்டிப்பாக நல்லா தான் போகுது.
கடலில் போய் வேஸ்ட்டு.
ம்
எங்கேயோ வந்து ஆற்றுல தோண்டி விட்றாங்க, அங்கே வெள்ளம் வருது, இங்கே வெள்ளம் வருதுங்க, அங்கே வெள்ளம் வளர்த்து இங்கேயும் வீணாக தான் போகுது.
ம்
இதே பாருங்க, வ வய வயலில் வரைச்சா விளைய மாட்டேங்குது.
ம் ம்
வரப்பில் போட்டிருக்கோம். வரப்பில் போட்டு வீட்டுக்கு ஏதாச்சும் ஆகும். நம்ம பிள்ளை குட்டியில் வச்சு என்ன பண்ணுறது?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அது ஒரு இட்லி சுட்டு வரணும்னா நம்ம கடையில் வாங்கி திங்க திங்கிறதுக்கு வசதி கிடையாது, விளைஞ்சியும் வசதி கிடையாது.
கண்டிப்பாக. ஆமாம்.
அதனால் வரப்பில் போட்டிருக்கோம். நல்லா இருக்குது. இருந்தாலும் அது பூச்சி தொல்லை தாங்காமல் அது காய்ச்சாதான் ஏதாவது நாலு மரக்கா அஞ்சு மரக்கா ஆனால் ஏதாவது வீட்டுக்கு ஆகும்.
ம் ம் கண்டிப்பாக பாருங்கள், இவங்களோட குமுறல் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இதேமாரியே உங்களோட வீடியோ எந்த அளவுக்கு நீங்கள் வைரலாக பரப்புறீங்களோ இதேமாரியே உங்களுக்கும் என்றைக்கும் வந்து விவசாய முக்கியத்துவம் கொடுக்குற அனைத்து நண்பர்களும் விவசாயத்தில் நான் ஒருவன் அதேமாரிங்கிற மாதிரி எங்கள் அப்பா கண்டிப்பாக நாங்கள் படுற கஷ்டத்தை யாரும் படக்கூடாது, விவசாயத்தை என்றும் விடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அவங்க எங்களை முக்கியத்துவம் கொடுத்து நாங்களும் ஒரு முக்கியத்துவமாக விவசாயத்தை விடாத மாதிரி எல்லோரும் படிச்சிருக்காங்க, எல்லோரும் படிச்சிருக்கோம். அதனால் எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் படிப்புக்கு சம்மந்தம் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் எங்களுக்கு முக்கியமானது வந்து விவசாயம் தான். விவசாயம் இல்லைன்னா ஒரு நீ கோடி ரூபா சம்பாதிச்சாலும் சரி, விவசாயம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, மறந்துடாமல் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அதான் செஞ்சிட்டு இருக்க விவசாயத்தை பற்றி இந்த சேனலுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம் ஆ ஆ ஈடுபடுங்க.
நீங்கள் ஆதரவு கொடுங்க. எல்லோரும் வந்து ஈடுபாடுங்க, ஈடுபட்டு அதை இது பண்ணுங்க.
அவ்வளோதான்.
அது செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் விவசாயம்.
நல்லா இருக்கும் விவசாயம், நல்லாயிருக்கும்.
நான் நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அந்த விவசாயம் ரொம்ப தீவிரமாக செஞ்சிட்ருக்கேன்.
ஆமாம்.
செஞ்சு என் பிள்ளைய செய்ய மாட்டான் போட்டுருக்கு,
ம் சொல்லுங்கள்.
பசங்க செய்ய மாட்டேங்கிறானோ.
ஆ
எல்லாம் அறுவடைனா என்ன, அறுவடை என்னன்னு கேட்குறானோ.
ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, கொடுத்து நல்லா செய்யுங்க.
கண்டிப்பாக. அவ்வளோதான். பாருங்கள், இவங்க ஆதரவு இருக்கணும்.
நீங்கள் உங்கள் ஆதரவு இருக்கணும். விவசாயம் முறை பாருங்கள் எப்படி சாஞ்சி கிடக்கு பாருங்கள், எல்லாம் பழுத்து கொட்டி போய் கிடக்கு.
பாருங்கள். கண்டிப்பாக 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 உங்களோட ஆதரவு என்றைக்குமே இருக்கும். மறந்துடாமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களுடன் அடுத்த வீடியோ சந்திப்போம். என்றும் விவசாயி வேளாண்மை. நன்றி, வணக்கம்.